தங்கம் இருந்துட்டாலே போதும், யார்கிட்டையும் கையேந்திர ஒரு நிலை வராது. ஏன்னா தன்மானத்தை காக்குற ஒரு பொருள் தான் இந்த தங்கம். இந்த தங்கம் இதனாலதான் ரொம்பவே விரும்பப்படுது. இதுதான் தங்க விற்பனைக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. நகை வாங்கணும் அப்படின்னா செய்கூலிக்கு தனியா, சேதாரத்துக்கு தனியான்னு நாம தனியா காசு கொடுத்துதான் வாங்கி ஆகணும். அப்பதான் நம்மளால நகை வாங்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம கிட்ட இருந்து வருது. தங்கத்தை நோக்கி உலக நாடுகளும் பெரிய முதலீட்டாளர்கள்ல இருந்து சாமானியர்கள் வரைக்கும் ஓடுறோம். விலை உயர்ந்துட்டே போனாலும் பல தயக்கம் இல்லாம தங்கம் வாங்கிட்டு தான் இருக்கும். கல்யாணம், காது குத்துன்னு ஒரு மனுஷனுக்கு கோல்டு அப்படிங்கிறது ஒரு மெட்டல் மட்டும் கிடையாது, அதிகாரத்தின் அடையாளம், ராஜ்யத்தின் உச்சம். தங்கத்திற்காகவே பல ராஜ்யங்கள் வீழ்ந்திருக்கு. எவ்வளவு வருஷம் ஆனாலும் விலை குறையாது, துருப்பிடிக்காத தேயாத உலகமும் கூட. இந்த தங்கம் எப்படி உருவானது? கடல்ல உள்ள தங்கத்தை நம்மளால ஏன் எடுக்க முடியல? ஏன் இத வாங்காதீங்கன்னு சொல்றாங்க? எதனால இந்த தங்கத்துக்கு செய்கூலி சேதாரன்னு நகை கடைக்காரர்கள் செய்யும் தந்திரங்கள் என்ன? தங்கத்தால வீழ்ந்த ராஜ்யங்கள் என்னென்ன? தங்கம் எப்படி தரம் பிரிக்கப்படுது? செய்கூலி சேதாரம்னு மெயின்டெனன்ஸ் சார்ஜ்ல கை வைக்க காரணம் என்ன? தங்கத்தோட விலைய நிர்ணயம் பண்றவங்க யாரு? ஏன் ஒரு நாள்ல 2 டைம் தங்கம் விலை ஏறுது இறங்குது? எதை பொறுத்து இந்த தங்க விலை நிர்ணயம் செய்யப்படுது? இத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தியால மட்டும் கிடையாது, உலக நாடு வரலாற்றுல பின்னி பிணைஞ்ச உலோகம் தான் தங்கம். மனிதன் ஆசையா மாறின தங்கம் இன்னைக்கு அவனையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நமக்கு கை குடுக்கிற சேமிப்புன்னு தங்கத்தை தான் நாம பாக்குறோம். தங்கத்துல சீனா முதலிடத்துல இருந்தாலும் அதிகமா வாங்கி குவித்து அணியறதுல நாம தான் முதலிடத்துல இருக்கோம். தங்கத்து மேல உள்ள காதல் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அதிகம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கம் வாழ்க்கை முழுக்க நம்ம கழுத்து, கை, காது, கால்கள், மூக்குன்னு சின்னதாவது இறுதி வரைக்கும் கூடவே இருக்கிற பொருள்னு பிறந்த குழந்தைகள்ல இருந்து 90 வயசு பாட்டி காதுல இருக்கிற தந்தட்டி வரைக்கும் இதுல ட்ரெடிஷன் இருக்கு. சர்வதேச வீழ்ச்சி இந்தியாவுல வந்தப்போ இந்தியர்களோட கைகள்ல இருந்த தங்கம் தான் இந்தியாவையே காப்பாத்துச்சுன்னு சொல்லுவாங்க. சுமார் 3.9 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஸ்ட்ரோனேட்டின் மோதலால் பூமிக்கு வந்ததுதான் தங்கம். பூமியில உள்ள எல்லா தங்கமும் இப்படி விண்வெளியில இருந்து தான் நமக்கு கிடைச்சது. மிகுந்த வெப்பம், அழுத்தம், எளிய மூலக்கூறுகளான ஹைட்ரஜன், ஹீலியம் கனிமங்கள் பிராசஸ் ஆகி பெரிய எலமெண்ட்டுகளா மாற்றப்பட்டு பொன்னா மாறுது. பூமியில இருந்து பல ரூபாய் செலவு செஞ்சு சுரங்கம் தோண்டப்படுது. ஆனா 1 கிராம் தங்கம் எடுக்கணும் அப்படின்னா கூட 1 டன் கல்ல உடைக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்படி பிரிச்சு எடுக்கிறது ரொம்பவே ஆபத்தானது கூட. பிரிக்ஸ் கூட்டணியில உள்ள இந்தியா, பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா நாடுகள் வந்துட்டு தங்கத்தோட சேமிப்பை உயர்த்தி இருக்காங்க. இதுக்கு காரணமே டாலரோட ஆதிக்கத்துல இருந்து தப்பிக்கதான். இந்த தங்கம் தான் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத சேமிப்பா பார்க்கப்படுது. இப்போ தங்கத்தோட விலையானது வரலாறு காணாத அளவுல உயர்ந்திருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நாம நகை வாங்குறத கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா கோல்டு ரேட் குறைஞ்சிடும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் டாலர்ஸ் கொடுத்து தங்கமா மாத்தி சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரஷ்யா, சைனா உள்பட கல்ஃப் கண்ட்ரீஸ். ஏன்னா ட்ரம்ப் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் செய்வாரு. இதனால அமெரிக்க வார நிறுத்துவதற்காகவும் யுஎஸ் டாலரை மட்டும் நாம நம்பி இருக்க கூடாது அப்படிங்கறதுக்காகவும் இந்த நாடுகள் கோல்ட வாங்கி குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தங்கம் நம்ம பூமியில உருவாகல. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தங்க கிரகம் வெடிச்சு சிதறி அந்த கிரக வெடிப்புல இருந்து வந்த ஒரு தங்க வெடிப்பு பகுதி பூமியில விழுந்து பரவி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
நிலத்துல மட்டும் கிடையாது, கடல்லையும் இந்த தங்கம் இருக்கு. ஆனா கடல்ல இருந்து தங்கத்தை நம்மளால பிரிச்சு எடுக்க முடியல. ஒருவேளை இப்படி பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் 4 கிலோ தங்கம் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், கடல்ல இருந்து தங்கம் எடுக்கிற தொழில்நுட்பம் இன்னும் கண்டுபிடிக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் கடல் தங்கத்தை நம்மளால அனுபவிக்க முடியல. இதோட வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்தானியர்கள் கடலை கடந்து பல நகரங்களை கைப்பற்றி அவங்க ஷிப்பு ஃபுல்லாவே தங்கத்தால நிறைச்சாங்க. பல இடங்கள்ல கோல்டுக்காக போரும் நடந்திருக்கு. நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. பல பேரை ரத்த காவு வாங்கியிருக்கு இந்த தங்கம். கலிபோர்னியால தங்கம் இருக்கிறது தெரிஞ்ச பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவங்க சொந்த ஊர் ஃபேமிலியை விட்டுட்டு வருஷ கணக்கா தங்க வேட்டையில ஈடுபட்டாங்க. எகிப்து அரசர்கள் புதைக்கப்படுறதுல இருந்து இந்தியா பூரா படையெடுத்து தங்கத்தை திருடினது வரைக்கும் எப்பவுமே மனுஷன் ஒரு செல்வமா மட்டும் இந்த தங்கத்தை பார்க்கல, பேராசையின் உச்சமாகவும் மனித குலத்தின் மிகப்பெரிய சக்தியாகவும் பார்க்க ஆரம்பிச்சான். கிமு 4ஆம் நூற்றாண்டுகள்லயே ஆபரணம் செஞ்சு போட்டதற்கான சான்றுகள் இருக்கு. இதனால தங்கம் வெட்ட ஆரம்பிச்சான் மனுஷன். இப்படி கிடைச்ச தங்கத்தை பயன்படுத்தி வந்த மக்கள் எகிப்தியால தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்ச பிறகு மிகப்பெரிய தங்க வர்த்தகத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. தங்கத்துல முதன் முதல்ல காசு வெளியிட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா எகிப்தியர்கள். ஷெக்கல் காசுன்னு சொல்லப்படுற இந்த காசானது 2 பங்கு தங்கமாகவும் 1 பங்கு சில்வராகவும் இருந்துச்சு. 23,500 டன் தங்கமானது இந்திய வீடுகள்ல இருக்கிறதாகவும் அதுல 4,000 டன் தங்கமானது இந்திய கோயில்கள்ல இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. இப்படி இந்தியர்கள் தான் தங்கத்தை அதிகமா உபயோகிச்சாலும் இந்த தங்கத்தை நம்மளால உற்பத்தி செய்ய முடியாது, இறக்குமதி தான் செய்யறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. KGF அதாவது கோலார் கோல்டு ஃபீல்டு அப்படிங்கிற கோலார் தங்க வயல்ல இருந்து தான் இந்தியாவுக்கு தேவையான 90% தங்க தேவை கிடைச்சிருந்திருக்கு. ஆனா ப்ரொடக்ஷன் இல்லாம க்ளோஸ் ஆகிருக்கு. சோழர் காலத்திலேயே தங்கம் கிடைச்ச இடம் பிரிட்டிஷ் காலத்துல தங்க சுரங்கமா மாறிச்சு. இப்படி தங்க சுரங்கம் உருவாக்கப்பட்டப்போ அங்க வேலை செய்ய உள்ளூர் மக்கள் தயாரா இல்ல. அதுல வேலை செய்ய அதிகமானவங்க தமிழ்நாட்டுல இருந்து தொழிலாளர்களா போனாங்க. ஆனா அங்க தங்கம் கிடைச்சதை விட தொழிலாளர்கள் பட்ட பாடு அதிகம்னு பார்க்கப்படுது. இப்படி கிடைக்கிற தங்கத்தை தங்க கட்டிகளாவே நம்மளால வெட்டி எடுக்க முடியும். இப்படி கிடைக்கிற தங்க கட்டிகள்ல சில இம்பியூரிட்டிஸ் இருக்கும். அதை ரியாக்ஷன் மூலமா கிளீன் செஞ்சு சுத்தமான தங்கமா மாத்தப்படுது. அதுக்கப்புறம் அதுல காப்பர், நிக்கல் மாதிரியான மற்ற உலோகங்களை கலந்து ஆபரண வடிவுல செஞ்சு போட்டுக்கலாம்.